முதற் பேரான குமாரனோ குமாரத்தியோ, the first thing that whatever that God is giving us, we should give it, offer it to God because he wants to worship with them. ஆண்டவரை ஆராதனை செய்வதற்காக அவர்கள் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, யாத்திராகமம் 13வது அதிகாரம் 2வது வசனத்திலே கர்த்தர் மோசேயினிடத்திலே ஒரு கட்டளையை பிறப்பிக்கின்றார். என்ன அதுன்னு பார்ப்போம். 2வது வசனத்திலே, இஸ்ரவேல் புத்திரருக்குள் மனிதரிலும் மிருக ஜீவன்களிலும் கர்ப்பம் தரித்து பிறக்கிற முதற்பேர் அனைத்தையும் எனக்கு பரிசுத்தப்படுத்தும், அது என்னுடையது என்றார். முதல் பேரை எனக்காக பரிசுத்தப்படுத்தி, கான்செக்ரேட்டட். இரண்டாவது சொல்றாரு, அது என்னுடையது என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, இது எதை காண்பிக்கின்றது என்று பார்க்கும் பொழுது முதல் காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமுள்ளதாய் இருக்கிறது. Don't give God the leftovers. இது ஒரு காணிக்கையாக இருந்தாலும் முதல்ல சம்பளம் வந்ததுமே முதல்ல கர்த்தருக்கென்று அவருக்கென்று கொடுக்க வேண்டிய அந்த நன்றியோடு கூட படைத்திட வேண்டும். பாருங்க, ஆபேலும் காயினும் அப்படிதான் காணிக்கையை கொண்டு வந்தார்கள். ஆனா ஆபேல் என்ன பண்ணுகின்றார் என்றால், அவர் இருக்கிறதுலேயே பெஸ்ட் எடுத்துட்டு வந்து கொடுக்கிறார், not the rest. Coin ஆனா ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, consecrate the first one to the Lord, முதல் காரியம். இரண்டாவது காரியம், இது ஏன் கடவுளுக்கு படைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார் என்றால், கர்த்தர் சொல்லுகிறார் என்றால், you remember, why should we give? ஏன் காணிக்கையை கொடுக்கணும் கர்த்தருக்கு? நன்றியோடு கூட, remembering how God brought us out of the wilderness, out of the slavery, bondage. இது எல்லாத்தையும் எப்படி என் வாழ்க்கை இருந்ததை மாற்றி போட்ட தேவனை நினைவு கூறும் வண்ணமாக நாம படைக்கின்றோம். முதலாவது நன்றியோடு படைக்கின்றோம், வித் கிராட்டிடியூட். இரண்டாவது ரிமெம்பரிங் it, நினைவு கூர்ந்து படைக்கின்றோம். மூன்றாவது ஆண்டவரிடத்திலே முதலாவது படைக்கின்றது அது என்னுடையது என்று ஒரு வைராக்கியமாய் சொல்லுகிறார் பாருங்க. முதற் பேரான குமாரனோ குமாரத்தியோ, the first thing that whatever that God is giving us, we should give it, offer it to God because he wants to worship with them. ஆண்டவரை ஆராதனை செய்வதற்காக அவர்கள் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை ஆராதனை செய்யும் பொழுது ஆண்டவர் அந்த ஆராதனையின் தூப வர்க்கத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகிறவராய் இருக்கிறார். அந்த முதல் பேரான குமாரன், முதல், the first thing God always wants it because it is of gratitude, நன்றி அறிதலோடு. இரண்டாவது, because it is to be remembered that where we were and where we are today. மூன்றாவது, consecrated for God because it's an act of worship. ஆண்டவரை ஆராதனை செய்கிறதற்காக. சாமுவேலை எப்படி அன்னாள் எடுத்துக்கொண்டு முதல் பேரான குமாரனை கொடுக்கின்றாளோ அப்படி ஆண்டவரை உமக்காக எடுத்து உபயோகப்படுத்துங்க என்று சந்தோஷமாய் ஆராதனை செய்து கொடுக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, help us to give us with gratitude, help us to remember all the things, Lord. ஆண்டவரே, அதே போல கர்த்தாவே, முழு மனதோடு முழு பலத்தோடு உம்மை ஆராதிக்க கிருபை செய்யுங்க கர்த்தாவே. துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.